வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழகத்துல அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி ஏற்கனவே அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டு சென்னை புழல் சிறையில இருந்துட்டு இருக்கார். அவர் மேல முறைகேடு செய்ததா, வேலை வாங்கி தரதா சொல்லி முறைகேடு செய்ததா வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இன்றைக்கு வர அந்த வழக்குல ஜாமீன் வாங்க முடியாம புழல் சிறையிலேயே கதியா இருக்காரு செந்தில் பாலாஜி. இந்த நிலையில தான் வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த வழக்குல தீர்ப்பு கூறப்பட்டு தன்னுடைய அமைச்சர் பதவியை இழந்திருந்தாரு பொன்முடி. ஆனா இந்த லிஸ்ட் ரொம்ப பெருசா இருக்கும் போலயே அப்படின்னு சொல்ற மாதிரி திமுக அமைச்சர்கள் கழுத்துல வரிசையா தலைமையில தொங்கக்கூடிய கத்தியா வழக்குகள் மிரட்டிட்டு இருக்கு. இந்த ஆட்சி முடிகிறதுக்குள்ளவே இன்னும் ஐந்து அமைச்சர்கள் அமைச்சரவையில பதவி இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் மட்டும் இல்லாம ரொம்ப பகடியா ஒரு விஷயம் சொல்றாங்க. போகிற போக்குல திமுக தலைவர் தன் கட்சியினுடைய அமைச்சரவை கூட்டத்தை கூட்டணும்னா கூட புழல் சிறையில தான் போய் கூட்டணும் போல இருக்கு. ஏன்னா அமைச்சர்கள் எல்லாருமே அங்கதான் போறாங்க அப்படின்னு பேசப்படுது. ஆனா இதுல கத்தி ரொம்ப உக்கிரமா இருக்கக்கூடிய, அதாவது தலைமையில் தொங்கக்கூடிய கத்தி உக்கிரமா இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஐந்து பேர் இருக்காங்க. அவங்கள கழுத்தை சுற்றி வலைகள் நெரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி என்ன வழக்குகள் இவங்க மேல, அந்த ஐந்து பேர் பட்டியல் மட்டும் நம்ம முதல்ல சொல்ல காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுல ஒரே மாவட்டத்துல இருந்து ரெண்டு அமைச்சர்கள் பேரும் இருக்கு. இதை நான் சொல்லும் போதே கணிச்சிருப்பீங்க, விருதுநகர் மாவட்டம் தான் அது. அந்த விருதுநகர் மாவட்டத்துல திமுகவுடைய மூத்த முன்னோடியா இன்னைக்கு இருக்கக்கூடியவர் K K S S R Ramachandran. அந்த K K S S R Ramachandran மேலையும் வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்ததாக ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்கு போடப்பட்ட காலம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த வழக்கு எப்படிப்பட்ட வழக்கு, எப்ப போடப்பட்டதுன்னா கடந்த ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அவர் பாத்தீங்கன்னா K K S S R பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்துல வருமானத்துக்கு அதிகமா ஒரு நாற்பத்தி நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய், ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்ததா அவர் மேல ஒரு வழக்கு போடப்பட்டது. அது அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட வழக்கு. பொதுவா தமிழ்நாட்டு அரசியல் எப்படி இருக்கும்னா, திமுக அமைச்சர்கள் மேல அதிமுக வழக்கு போடுவாங்க, அதிமுக அமைச்சர்கள் காலத்துல திமுக வழக்கு போடுவாங்க. இந்த முறை அது வந்து அவங்கவுங்க ஆட்சிக்கு வருகிற பொழுது இந்த வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டு வர்றதா வழக்கமான ஒன்றா இருக்கும். இந்நிலையில தான் இவர் மேல போடப்பட்ட வழக்கு, அதாவது நாற்பத்தி நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக K K S S R சொத்து சேர்த்ததாக, பணம் குவித்ததாக, வருமானத்திற்கு அதிகமாக சேர்த்ததாக K K S S R மேல, அவருடைய மனைவி ஆதிலட்சுமி மேல, அவருடைய நண்பர் சண்முகமூர்த்தின்னு மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறப்பு நீதிமன்றம், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட் வந்து இந்த வழக்குல இருந்து K K S S R, அவரது மனைவி, அவரது நண்பர்னு மூன்று பேரையுமே விடுவிச்சுட்டாங்க. ஆனா அண்மையில இந்த வழக்கை தானாக முன் வந்து ஆனந்த் சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அவர் தாமாகவே முன் வந்து இந்த வழக்கை மறுபடியும் விசாரணைக்கு எடுத்திருக்காரு. இப்படி எடுக்கப்பட்ட ஒரு வழக்கு தான் பொன்முடியினுடைய வழக்கு. அவர் அமைச்சர் பதவியை இழப்பதற்கே காரணமாக இருந்துச்சு. சோ பொன்முடி வழக்கை நீங்க பொறுத்தவரை முந்தைய திமுக ஆட்சியில அவர் ஒன்றே முக்கால் கோடி ரூபாய் அளவுக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்தை குவித்ததாக பொன்முடி மேல அவருடைய மனைவி விசாலாட்சி மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. அந்த வழக்கு வேலூர் கோர்ட்டிலேயே முடித்து வைக்கப்பட்டு அவர் விடுதலையும் செய்யப்பட்டிருந்தார். லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதை மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. அந்த மேல்முறையீட்டுல தான் தீர்ப்பு இப்ப வந்திருக்கு. அந்த தீர்ப்பினால்தான் பொன்முடி பதவியை இழந்தார். சிறைக்கும் போறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகியிருக்கு. மூன்றாண்டு காலங்கள் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. ஐம்பது லட்சம் ரூபாய் அவருக்கு தனியாகவும் அவர் மனைவிக்கு தனியாகவும் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. இப்ப K K S S R மீது போடப்பட்டிருக்கிற வழக்கும் அதே மாதிரியான வழக்கு தான், தொகைதான் வேற. பொன்முடி அவர்களுக்கு வந்து ஒன்றே முக்கால் கோடி, இவருக்கு நாற்பத்தி நான்கு லட்சத்தி சில்லற ரூபாய். சோ இந்த வழக்கில் இவரும் தண்டிக்கப்படுவது உறுதி அப்படின்னு சொல்லப்படுது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் தண்டனை வாங்கப்பட்டா அவங்களுக்கு உடனடியா அந்த பதவி காலியாயிரும், பதவி காலாவதி ஆயிரும். சோ அவங்க எம்எல்ஏ தேர்தல் வந்துரும், மினிஸ்டரா இருக்க முடியாது அப்படிங்கிற நிலைமைதான் இருக்கு. சோ இந்த வழக்கு இவருக்கு கழுத்தின் மேல் தொங்கக்கூடிய, தலையின் மேல் தொங்கக்கூடிய கத்தியாகத்தான் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய கே கே எஸ் எஸ் ஆருக்கு பார்க்கப்படுகிறது. அதே மாவட்டத்திலிருந்து அமைச்சராக இருக்கக்கூடியவர் தங்கம் தென்னரசு. இவர் முந்தைய ஆட்சியில, முந்தைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முந்தைய ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான ஆட்சியில பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். அந்த நேரத்துல தங்கம் தென்னரசு அவருடைய மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து வருமானத்துக்கு அதிகமாக எழுபத்தி ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய், சற்றேறக்குறைய ஒரு எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் முறைகேடு செய்ததா அவங்க மேலையும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த வழக்கை பொறுத்தவரை ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் எப்படி K K S S R ராமச்சந்திரனுடைய வழக்கில் அவரை விடுவித்திருந்ததோ அதே மாதிரி தங்கம் தென்னரசும் விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில தான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஆனந்த் சுப்பிரமணியன் இந்த வழக்கையும் ஒரு தன்னிச்சையா தானாகவே எடுத்து அவரு விசாரிக்க எடுத்திருக்காரு. ஆனந்த் வெங்கடேசன் ஆனந்த் வெங்கடேசன் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி. அவர் இந்த வழக்கினுடைய விசாரணையை மீண்டும் தானாகவே எடுத்து இந்த வழக்கை மறுபடியும் ரீஓபன் பண்ணியிருக்காரு. சோ இந்த வழக்கை பொறுத்தவரையும் இதுவும் பொன்முடி வழக்கை இப்ப நீங்க பொருத்தி பார்க்கலாம், K K S S R வழக்கை பொருத்தி பார்க்கலாம். அதற்கு இணையா உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஆனந்த் தானாகவே முன்வந்து இந்த வழக்கை எடுத்திருக்கிறதுனால இந்த வழக்கும் தங்கம் தென்னரசனுடைய இதே மாதிரியான வழக்கு, எப்படி பொன்முடி தரப்புக்கு தண்டனை கிடைத்ததோ, எப்படி பொன்முடி தரப்புக்கு வாத பிரதிவாதங்கள் எடுத்து வைக்கப்பட்டதோ அதே மாதிரியான வழக்கு என்பதால் தங்கம் தென்னரசுக்கு இது ஒரு ஆபத்தான இடமாக பார்க்கப்படுகிறது. இதே மாதிரி பாத்தீங்கன்னா முந்தைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை நடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தவர் இன்றைய அமைச்சராகவும் இருக்கக்கூடியவர் பெரியசாமி. அந்த ஐ பெரியசாமி அப்பொழுது வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சராக இருந்தார். அப்ப வீட்டு வசதி வாரியத்துக்கு சொந்தமான ஒரு குடியிருப்புல கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு, அதாவது அன்றைய முதல்வராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பாதுகாவலராக இருந்தவர் கணேசன் அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கு ஒரு வீடை ஒதுக்கியிருந்தார். இது வந்து அவர் முறைகேடா அந்த வீட்டை ஒதுக்கிட்டாரு, தகுதியின் அடிப்படையில ஒதுக்கல அப்படின்னு சொல்லி அவர் மீது ஒரு வழக்கு ரெண்டாயிரத்தி அந்த காலகட்டத்துல அதிமுக ஆட்சி மீண்டும் மலர்ந்த உடனே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல லஞ்ச ஒழிப்பு போலீசார் போட்டிருந்தாங்க. இந்த வழக்கிலையும் வந்து அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்த வழக்கிலிருந்து ஏற்கனவே அவர் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில இந்த வழக்கையும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த ஆனந்த் அவர்கள், ஆனந்த் வெங்கடேசன் தன்னிச்சையாக முன் வந்து இந்த வழக்கையும் அவர் எடுத்து விசாரணைக்கு வச்சிருக்காரு. இவ்வளவு வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்துல விசாரணைக்கு எடுத்த ஆனந்த் வெங்கடேசன் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆயிட்டார், இடமாறுதல் அடைஞ்சிட்டார். இப்ப அந்த வழக்குல தான் இன்னொரு நீதிபதி விசாரிச்சு நேற்றுலாம் தீர்ப்பு கொடுத்திருந்தார். சோ இந்த மூன்று வழக்குகளும் ஒரே தன்மை கொண்டவை. இதே மாதிரி இன்னொரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சருக்கு தலைமையில் கத்தி தொங்குகிறதுனா அது யாருன்னா தெக்க தூத்துக்குடிய சொல்றாங்க. தூத்துக்குடியை சேர்ந்த அங்க திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதியில பெரிய தனக்குன்னு தனிப்பெரும் செல்வாக்கு வச்சிருக்கக்கூடிய ஒரு அனிதா ராதாகிருஷ்ணன். முந்தைய அதிமுக ஆட்சியில அவர் அமைச்சராக இருந்தார். அன்றைய காலகட்டத்துல அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரை நடந்த அதிமுக ஆட்சியில அமைச்சராக இருந்தார். அப்பொழுது அவர் வருமானத்துக்கு அதிகமாக ஒரு இரண்டு கோடி ரூபாய்க்கு மேல பணம் சேர்த்ததா அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அவர் மேல மட்டுமில்ல, அனிதா ராதாகிருஷ்ணன், அவருடைய மனைவி, அவருடைய மகன்கள், அவருடைய சகோதரர்கள் உட்பட ஏழு பேர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு தூத்துக்குடி நீதிமன்றத்துல நடந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில தான் இந்த வழக்குல எங்களையும் மனுதாரரா சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை ஒரு மனுவை தாக்கல் பண்ணினாங்க. இந்த வழக்குல எங்கள்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழே அமலாக்கத்துறையும் இவர் மேல ஒரு தனி வழக்கு பாய்ச்சிருக்கு அனிதா ராதாகிருஷ்ணன் மேல. சோ அனிதா ராதாகிருஷ்ணனுக்கும் இந்த வழக்கு ஒரு தலைமையில் தொங்கக்கூடிய கத்தியாக பார்க்கப்படுகிறது. சீனியர் அமைச்சர், திமுக இன்றைய தினத்துல நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் மீது இருக்கக்கூடிய மணல் கடத்தல் வழக்கு ஒன்றை தூசி தட்டும் முயற்சியில இருக்காங்க. இதே மாதிரி ஏராளமான அமைச்சர்கள் ஏற்கனவே ஜெகத் ரட்சகன் வீட்டுல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பி வீட்டுல வருமான வரித்துறையினுடைய சோதனை விடிய விடிய நடைபெற்றது. ஏவா வேலு ஒரு கண்டக்டராக இருந்து அமைச்சராக உயர்ந்தவர், அந்த ஏரியால பெரிய செல்வாக்கு பெற்றவர், அவருடைய வீட்டுல அண்மையில சோதனைகள் நடைபெற்றது. இதையெல்லாம் வைத்து பார்க்கிறப்ப அடுத்தடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் பலருக்கும் பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. இதிலிருந்து இவர்கள் மீள்வார்களா? இதை நீங்கள் அரசியல் ஆட்டமாக பார்க்கிறீர்களா? நீதிமன்றங்கள் தன்னிச்சையாக தங்களுடைய செயலை செய்வதாக பார்க்கிறீர்களா? அல்லது எங்கிருந்தோ வந்த அழுத்தத்தின் அடிப்படையிலான வெளிப்பாடாக பார்க்கிறீங்களாங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.